Hello friends, welcome to our channel the Bereans. இன்றைக்கி நம்ம யோபு 23லிருந்து 32ஆம் அதிகாரம் வரைக்கும் உள்ள பகுதியிலேருந்து கொஸ்டின்ஸ் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், தேவன் அவனுக்கு சுகவாழ்வை கட்டளையிட்டால் அதின்மேல் உறுதியாய் நம்பிக்கை வைக்கிறான். செகண்ட் கொஸ்டின், எனக்கு குறித்திருக்கிறதை அவர் நிறைவேற்றுவார். தேர்ட் கொஸ்டின், முதியோர் பேசட்டும், வயது சென்றவர்கள் ஞானத்தை அறிவிக்கட்டும். ஃபோர்த் கொஸ்டின், மனுஷன் தேவனுக்கு முன்பாக நீதிமானாய் இருப்பது எப்படி? ஃபிஃப்த் கொஸ்டின், தேவனுடைய கரத்தின் கிரியையை குறித்து உங்களுக்கு உபதேசிப்பேன். சிக்ஸ்த் கொஸ்டின், பூமியின் மேல் ஆகாரம் விளையும். செவன்த் கொஸ்டின், என் கண்களோடே உடன்படிக்கை பண்ணின நான் ஒரு கன்னிகையின் மேல் நினைவாய் இருப்பது எப்படி? எய்த்து கொஸ்டின், தமது ஆவியினால் வானத்தை அலங்கரித்தார். நைன்த் கொஸ்டின், நான் எளியவர்களுக்கு தகப்பனாயிருந்து நான் அறியாத வழக்கை ஆராய்ந்து பார்த்தேன். 10th question, தேவனுடைய ஆவியானவர் என்னை உண்டாக்கினார், சர்வ வல்லவருடைய சுவாசம் எனக்கு உயிர் கொடுத்தது. நெக்ஸ்ட் நம்மளோட ஃபைனல் 11th special question, நான் ஆதாமை போல என் மீறுதலை மூடி என் அக்கிரமத்தை என் மடியிலே ஒளித்து வைத்தேனோ? இது யார் கூற்று? அதாவது இது யார் சொன்னது? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கொஸ்டின்ஸ்க்கு ஆன்சர் தெரிஞ்சவங்க இந்த வாரம் வெள்ளிக்கிழமைக்கு முன்னதாக உங்களோட ஆன்சரை கமெண்ட் பாக்ஸ் ஒரு வாட்ஸ்அப் குரூப்பில் சென்ட் பண்ணுங்கள். போன வாரம் கேட்ட கொஸ்டின்ஸ்க்கு ஆன்சர் பண்ணாங்க இவங்க எல்லாரும் தான். ஸோ இதில் ஃபஸ்ட் மார்க் யாருன்னு பார்த்தீங்கன்னா V Mercy sister. So 10 out of 11. So special question வந்து நம்ம வந்து கேட்டிருந்தோம். ஸோ அதுக்கு எல்லோரும் வந்து தேவன் அப்புறம் வந்து சர்வ வல்லவர் அந்த மாதிரிலாம் ஆன்சர் பண்ணியிருக்கீங்க. பட் வந்து நான் என்ன கொஸ்டின் கேட்டிருக்கேன்னா, எதை குறித்து நம்பிக்கை உண்டு அப்படின்னு கேட்டிருக்கேன். ஆண்டவரை குறித்து அப்படின்னா யாரை குறித்துன்னு கேட்டிருப்பேன். எதைன்றது வந்து ஒருமை. ஸோ இதுக்கான கரெக்டான ஆன்சர் மரம். ஸோ எங்கே இருக்குன்னா யோபு 14:7 ஆன்சர் இருக்குது. ஸோ அதனால் தேவன் சர்வ வல்லவர் அந்த மாதிரி கொடுத்தவங்களுக்கு மார்க் கொடுக்கல. ஸோ யாரை அப்படின்னு கேட்டிருந்தா கண்டிப்பாக தேவன் சர்வ வல்லவர் கரெக்ட். எதைன்றது வந்து மரம் தான் கரெக்டான ஆன்சர். நம்ம நெக்ஸ்ட் வீக் மீட் பண்ணலாம். அது வரைக்கும் தேவன் தாமே நம்மை ஆசீர்வதிப்பார்.